Hillier ஏரி என்பது மேற்கு Australia வின் தெற்கு கடற்கரையில் உள்ள ரெட் சர்ச் தீவு கூட்டத்தில் உள்ள மிகப்பெரிய தீவான மத்திய தீவில் அமைந்துள்ள ஒரு கண்கவர் இயற்கை அதிசயமாகும். இந்த இளஞ்சிவப்பு ஏரியை பற்றி சில சுவாரஸ்யமான உண்மைகள் இங்கே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான வீடியோ உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஏரியின் பிரகாசமான இளஞ்சிவப்பு நிறம் டுலானியெல்லா சலினா கரோட்டினாய்டுகளை உருவாக்கும் ஒரு வகையான பாசிகள் இருப்பதால் கேரட்டில் காணப்படும் ஒரு நிறமியாகும். வேறு சில இளஞ்சிவப்பு ஏரிகளைப் போலல்லாமல் ஹில்லியர் ஏரியின் இளஞ்சிவப்பு நிறம் வெப்பநிலை அல்லது வானிலையை பொருட்படுத்தாமல் ஆண்டு முழுவதும் சீராக இருக்கும். ஏரி ஒப்பீட்டளவில் சிறியது, தோராயமாக அறுநூறு மீட்டர் நீளம் கொண்டது மற்றும் பழமையான யூக்கலிப்டஸ் மற்றும் காகிதப்பட்டை காடுகளால் சூழப்பட்டுள்ளது. அதன் அதிக உப்புத்தன்மை சவக்கடலுடன் ஒப்பிடத்தக்கதாகும், மக்கள் சிரமமின்றி மிதக்க அனுமதிக்கிறது. நச்சுத்தன்மையற்ற அதன் அசாதாரண நிறம் இருந்தபோதிலும் ஏரியின் நீர் மனிதர்கள் நீந்துவதற்கு பாதுகாப்பானது. இருப்பினும் அதன் தொலைதூர இடம் காரணமாக இது பிரபலமான சுற்றுலா நடவடிக்கையாக ஏற்படுத்தப்படவில்லை. ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டில் நேவிகேட்டர் மேத்யூ பிளிண்டர்ஸ் என்பவரால் ஹில்லியர் ஏரி முதன் முதலில் பதிவு செய்யப்பட்டது. அவர் மத்திய தீவில் ஏரியின் நிறத்தைக் கண்டு வியந்தார். இளஞ்சிவப்பு நிறம் பெரும்பாலும் பாசிகளுக்கு காரணம் என்றாலும் அதன் அதிர்வை உருவாக்கும் காரணிகளின் சரியான கலவை முழுமையாக புரிந்து கொள்ளப்படவில்லை. ஏரியானது வானிலிருந்து சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அருகிலுள்ள நகரமான எஸ்பெரன்ஸிலிருந்து கண்ணுக்கினிய விமானங்கள் மூச்சடைக்கக்கூடிய காட்சிகளை வழங்குகின்றன.